Avvaiyar அங்கே பிள்ளையார் பூஜை பண்ணிட்டு இருக்க, பா போலான்னு கூப்பிடுறா. யார? ஔவையார. இந்த இரண்டு நாயன்மார்களும் வாங்கோ நம்ம போகலாம், கைலாயத்துக்கு போகலாம் வாங்கோ, உங்களை தான் நீங்கள் பேய் ரூபம் வாங்கிட்டு இத்தனை நாளாக பூஜை பண்ணிட்டே இருக்கல வாங்கோ சொல்கிறா. ஔவையார் சொல்கிறா, நான் விநாயகர் பூஜை செய்து கொண்டிருக்கிறேன், நான் எடுத்துக்கொண்ட சங்கல்பத்தை நடுவில் விட்டுட்டு வர முடியாது, என்னால் விட வர முடியாது அப்படின்ட்டா. அப்படின்னு உடனே சரி நீங்கள் போயிட்டு வாங்கோ அப்படின்ட்டு அவ ரெண்டு பேரும் கிளம்பி போயாச்சு, யானையிலையும் குதிரையிலையும் கிளம்பி போயாச்சு. அப்போது ஔவையார் வந்து பிள்ளையாருக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பாட்டுக்கு பேர் என்ன? விநாயகர் அகவல் அப்படின்னு பேர். 72 வரிகள் தான் இருக்கு. அதுல அத்துணை சூக்ஷமங்களும் இருக்கு. நமக்கு குண்டலினி சக்தியை எப்படி எழுப்புவதிலிருந்து இந்த இடத்துல துவாதச பெருவழின்னு சொல்லுவோம் மேலே, அந்த அனைத்து சூக்ஷமங்களும் யோகா எல்லாமே அந்த பாட்டில் இருக்கு. அதை அழகாக பாடி இவா ரெண்டு பேரும் மேலே போனா இல்லையா, இவா ரெண்டு பேருக்கு முன்னாடி ஔவையார் போய் மேலே இருந்தாலாம்.